தரிசனம் தரிசனம் என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு காரியம். தரிசனம் ஆண்டவரால் கொடுக்கப்படுகிறது. அவருக்கு நேர்மையாய் உண்மையாய் இருக்கிறவர்களுக்கு தரிசனம் கொடுக்கப்படுகிறது. எனக்கு அருமையானவர்களே, தீர்க்கதரிசிகளுக்கு தரிசனம் கொடுக்கப்பட்டது. பிதாவாகிய தேவன் தன்னுடைய தரிசனத்தை கொடுக்கிறார். ஆபகூக்கு ரெண்டு மூணில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தரிசனம் கொடுக்கப்படும், அந்த தரிசனத்துக்காக காத்திரு, தரிசனம் நிறைவேறும். அந்த தரிசனத்தை எழுதி வை. தரிசனம் என்பது தேவன் வருகிற காலத்திலே, வருங்காலத்திலே கொடுக்க நடக்கப் போகிற காரியங்களை தன்னுடைய ஊழியக்காரர்களுக்கும் பரிசுத்தவான்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் வெளிப்படுத்துகிறார். எனக்கு அருமையானவர்கள், தரிசனத்தின் பொருள் என்னவென்றால், அது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார், அவர் ஜீவித்தார், அவர் மரித்தார், திரும்ப வரப்போகிறார். சிலர் பேர் இயேசுவையே தீர்க்க தரிசனமாக தரிசனமாக கொள்கிறார்கள். தீர்க்க தரிசனம் நீதிமொழிகள் இருபத்தொம்போது பதினெட்டில் தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். ஒரு தரிசனம் வேண்டும் எனக்கு அருமையானவர்களே. என்ன தரிசனம்? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நான் மகிமைப்படுத்தப் போகிறேன். என் பாடல் மூலமாக, வார்த்தையின் மூலமாக, பிரசங்கத்தின் மூலமாக, ஊழியத்தின் மூலமாக, என்னுடைய சாட்சியின் மூலமாக நான் இயேசு கிறிஸ்துவை நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் தரிசனம். பவுல் தரிசனத்தை பாருங்கள். ரோமர் பத்து ஒன்னிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இஸ்ரவேல் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே தேவன் எனக்கு என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்கிற விண்ணப்பமாயிருக்கு. அதுதான் தரிசனம். Doctor Vasanth Edward, reverend Vasanth Edward அவர்களுக்கு ஷைலோவினுடைய நிறுவனர் தேவன் தரிசனம் கொடுத்தார். அந்தமான் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்கிற விண்ணப்பமாக இருந்தது. அதனால் ஷைலோ ஸ்தாபனம் உருவாக்கப்பட்டது. மிஷின் தரிசனம், விஷன் மிஷினை உருவாக்குகிறது. எனக்கு அருமையானவர்களே, நம்ம எல்லாருக்கும் ஒரு தரிசனம் வேண்டும். இப்போ எனக்கு வட இந்தியாவினுடைய தரிசனம் ஆகினால் நான் வட இந்தியாவிலே நான் அதிகமாக பிரயாணம் பண்ணுகிறேன். பீகாரிலே மூணு வருஷம் இருந்தேன், அந்தமானிலே ஒன்பது வருஷம் இருந்தேன், ராஜஸ்தானிலே இருபத்தாறு வருஷம் இருந்தேன். இப்போது ராய்ப்பூர் ஒடிசாவிலே கிட்டத்தட்ட ஐந்து வருஷமாக இருக்கிறேன். அப்போ அப்படி என்றால் ஒரு தரிசனம், அந்த தரிசனத்தை செயல்படுகிற விதம், அதற்காக பவுலை ஆண்டவர் பவுலுக்கு தரிசனமாகி நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஒரு தரிசனம், தரிசனம் தேவை, ஒரு தீர்க்க தரிசனம் தேவை. எனக்கு அருமையானவர்களே, தீர்க்க தரிசனத்தை நீங்கள் அசட்டையா எண்ணாதிருங்கள் என்று ஒன்றுக்கு ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபதா இருபத்தொன்னில் சொல்லப்பட்டிருக்கிறதே. நீங்கள் அதை அசட்டை செய்யக்கூடாது. தரிசனங்களை, தீர்க்க தரிசனங்களை அல்பமாக எண்ணாதிருங்கள். தீர்க்க தரிசனங்களினால் அந்த நிந்தை ஒளியும். தீர்க்க தரிசனம், தன்னுடைய தீர்க்க தரிசனத்தை தேவன் வெளிப்படுத்துகிறார். தீர்க்க தரிசனம் உங்களுடைய சூழ்நிலையை மாற்றும். எனக்கு அருமையானவர்களே, தீர்க்க தரிசன வரத்தை நாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்க்க தரிசனங்கள் சபையின் பக்தி விருத்திக்காக ஏற்படும் தீர்க்க தரிசனம். ஒரு தரிசனம் உள்ள வாழ்க்கை ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். எலியாவுக்கு கிடைத்த தரிசனம், எலிசாவுக்கு கிடைத்த தரிசனம், ஏசாயா, எரேமியா போன்ற தீர்க்கதரிசிகள் தரிசனங்களால் நிரப்பப்பட்டிருந்தார்கள். பெரிய தரிசனம் என்னவென்றால் இயேசுவை சந்திப்பது, இயேசுவை மற்றவர்களுக்கு அறிவிப்பது, இயேசுவை அறிந்து கொள்வது. இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள், இயேசுவை மற்றவர்களுக்கு அறிவியுங்கள், இயேசுவை ஆராதியுங்கள். எனக்கு அருமையானவர்களே, அறிந்து கொள்வதும் ஆராதிப்பதும் அறிவிப்பதும் உங்கள் தரிசனமாக இருக்கட்டும். எங்கிருந்தாலும் எங்கும் எப்பொழுதும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமையாய் வாழுங்கள். தேவன் உங்களை தரிசனம், உங்களை நம்பி தேவன் தரிசனத்தை தருவார். God bless you.